என்னையா அது எம்எல்ஏக்கு விலங்க மாட்டி கூட்டிட்டு வரீங்க?
சாமி சாரோட சட்டையை புடிச்சிட்டார் சார். விட்டா வேற எதையாவது புடிச்சிட்டு வரணும் தான் நாங்க புடிச்சிட்டு வந்துட்டோம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்ன
விட்டா வேற எதையாவது புடிச்சிட்டு வரணும் தான் நாங்க புடிச்சிட்டு வந்துட்டோம்.
என்னங்க? ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ.
விட்டா அந்த எம்எல்ஏ என்னத்தடா பிடிப்பான் சொல்லி தொலைங்கடா. மாசான டைலாக்கு கூட டபுள் மீனிங்காக மாற்றி வச்சிருக்கானுங்க. மாற்றினா கூட பரவாயில்ல, ஆனால் சஸ்பென்ஸாக வச்சுருக்கானுங்க. ஆல்ரெடி சர்ப்ரைஸ்னு ஒரு சாங் கொண்டு வந்தானுங்க. கடைசி வரைக்கும் அந்த சர்ப்ரைஸ் என்னன்னே சொல்லலை. இப்போ இது
கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே. படிச்சாலும் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அடிப்பாங்க. அது மனசுக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு. இப்ப அடிச்சதுக்கு காரணமே சொல்லாம அனுப்புறாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஏண்டா ரோட்ல ஒரு பொண்ணை கூட நடமாட விட மாட்டியாமே?
உனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுன்னா ஒரு பொண்ணு பாருன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் பொம்பளை இப்படி அலையிற? உன்ன மாதிரி மோசமான ஆளை நான் பார்த்ததே இல்ல. அசிங்கமா இல்ல?
பொண்ணு அனுப்பலன்னா வண்டி எடுத்துட்டு வந்துருவியா?
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
அப்பங்கிட்ட கேட்டியே, அண்ணன் கிட்ட கேட்டியா?
கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற?
இந்த பாட்டிக்கிட்ட சொல்லி எவனாட்டம் நிப்பாட்டுங்கப்பா. விஜய் டைலாக்லாம் பேசினா விஜய் ஆகிற முடியாது. அதே மாதிரி ஆம்பளை ட்ரெஸ் போட்டாலும் ஆம்பளை ஆகிற முடியாது. ஆம்பளை ஆகணும்னா ஆம்பளைக்கு இருக்கிறது இருக்கணும்.
சொல்லாம போயிட்டானே என்னடா அது? எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன என்ன சொன்னா அதான் சொல்லுங்கடா.
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
உங்களில் எத்தனை பேர் அதை கவனிச்சிங்க? நீங்கள் உண்மையான தமிழனாக இருந்தால் அது கவனிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தமிழன் இல்லைன்னா கவனிச்சிருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். நான் எதை சொல்கிறேன்னா, அவங்க சேரீயை பாருங்கள். சேரீ வந்து வலது சைடு போட்டிருக்காங்க. நம்ம ஊர் மக்கள்லாம் இடது சைடு தானே போடுவாங்க, அவங்க மட்டும் வலது சைடு போட்டிருக்காங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நீ பாப்பா, நான் வர்றேன். என்னடா சாணிக்கு வச்சிட்டியா? இந்த மாதிரி சேலஞ்சு சபதமா விட்டு போறப்ப இப்படி லூஸ் மோஷன்ல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு துரத்துச்சுன்னா அடிச்சி
ஒரு அந்த மாதிரி வருமா? மைண்ட் ப்ளோயிங். வந்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா?
நம்ம தர்ஷா குப்தா தானே இது. என்ன குண்டாயிட்டா, நல்லா ஒல்லியா சேரீல குடும்ப பொண்ணு மாதிரி இருப்பாள். ஆனால் பிகினியில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா குண்டாக தான் இருக்கா, பார்க்கவும் நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் நல்லா இல்லை.
முகர கட்டைக்கும் இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாய், இது நார வாய். பேக் சைடு ஓகே. முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை.
ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. அது என்ன அழுகிறது?
சொல்லி நிறுத்துக்கலடா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை.
அந்த பொண்ணோட டான்ஸை விடுங்க, அந்த சாங்கை கேளுங்க. ஒன்ஸ் அப் அ டைம் இந்த சாங் வந்து எவ்வளோ ஃபேமஸ்ன்னு தெரியுமா? ஏதாவது கல்யாண வீடு, சடங்கு வீடு, ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தால் இந்த சாங் இல்லாமல் இருக்காது. அப்படிப்பட்ட சாங் தான் இந்த சாங்கு.
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க சார்.
Ready one.
அண்ணே, யாரா என்னை கூப்பிட்டது? தயவு செய்து என்னை யாராவது காப்பாத்துங்க அண்ணே. என்ன வண்டி வாய் பேசுது? வண்டி என்னடா பண்ணிக்கிறீங்க?
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது?
இவன் என்னங்க டான்ஸ் ஆட சொன்னால் அந்த டைல்ஸுகளையே கர்ப்பமாக்கி விட்ருவான் போலயே, அந்த மாதிரி ஆட்டம் ஆடுறான். இவனை பார்க்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தெரியுது, வருங்காலத்தில் நம்ம திவாகருக்கும் இவனுக்கும் ஒரு போட்டி நடந்தாலும் நடக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் பெரிய கிறுக்கன் தான்.
புலம்புறல எனக்கு போட்டியா?
எது?
யார் அவன் எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
நீ தொட்டு பேச சீக்கிரம் விட்டு போகும் ஏன் ஜொரம், வெட்டி கதை பேச வேணாம் வாடா.
அங்க என்ன பார்வைன்னு கேட்டேன். சும்மா சும்மா கூட பார்க்கப்படாது. அது யாரு தெரியுமா? என்னோட முறை பொண்ணு.
நான் ஓல பாய விரிக்கிறேன், உனக்கு விருந்து வைக்கிறேன், முழுசா என்ன தின்னு புட்டு போடா.
உன்னைய வச்சுக்கிறேன்.
நான் ரெண்டு பேரும் ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரையா? சொல்லவே இல்லை.
ஒரு அழகான தமிழ் பொண்ணு, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தமிழ் பொண்ணு மாதிரி அழகாக டீசெண்டாக Reels பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்துச்சு. எல்லாருக்குமே பிடிக்கும் இதுவே. எனக்கு கூட இதை ரொம்ப பிடிக்கும் அப்போல்லாம். ஆனால் ஹஸ்பண்டு வந்தான், எல்லாத்தையும் மாற்றினான். நீ வந்து மாடர்ன்னு சொல்லி அந்த பொண்ணு மனசில் நம்ப வச்சான், அந்த பொண்ணையே கெடுத்துட்டான்.
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
Somebody's watching me. Is my anxiety.
Oh, oh. Here I come.
அது எப்படிரா ஒரே பொண்ணு ஒரே நேரத்தில் மூணு இடத்துல போய் ஆட முடியும் அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல? அது ஒன்றும் இல்லை, கேமராவை அசையாத ஒரு இடத்துல அப்படியே நிற்க வச்சுக்கிட்டு மூணு இடத்துல போய் ஆடிட்டு வந்திருக்கு. அதை எடிட் பண்ணும்போது கணக்காக எடிட் பண்ணியிருக்கு. அது இல்லாமல் அந்த பொண்ணுக்கு மூளை இருக்குன்னு காமிக்கி.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாதாது எனக்கு பிடிக்காது.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
தாலிய தேவையில்லை, நான் தான் உன் பொண்டாட்டி.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைகளா.
தாம்பூலம் தேவையில்லை, நீதான் என் சரி பாதி.
எப்படி முடிஞ்சா?
ஒரு பக்கம் என்னன்னா நான் தான் நடிப்பு உலகின் அரக்கன், நான் தான் நடிப்பு உலகின் மயிர்னு சொல்லி ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கான்.
என்னடா எங்க அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாதி இல்லையா, பக்கத்துல அருவா இல்லையா?
இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த காய் தையலி வேற, இவன் தான் பொண்ணா மாறிட்டேன்னு சொல்றான்லாம். இவனுக்கெல்லாம் எதுக்கு மணி? யாராட்டும் பிடிச்சி அறுத்து விடுங்கப்பா.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா?
கரெக்ட்.
பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
Women.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
தண்ணியை பார்த்தா பொண்ணுங்களுக்கு தான் Reels பண்ண தோணும், ஃபோட்டோ எடுக்க தோணும், டான்ஸ் ஆட தோணும். ஆனால் பசங்களுக்கு எப்பவும் அப்படி தோணையே தோணாது. போனால் கூட எவனாட்டம் ஒருத்தன் இருந்தால் போதும், டக்குன்னு தூக்கி ஏஏ தான் போடுவானுங்க. மொத்தமாக ஒரு நாலு பேர் இருந்தால் போதும், ஃபுல்லாக டபிள்யூ தான் விளையாடுவானுங்க. அதான் சொல்கிறேன்ல, பசங்க பசங்க தான், பொண்ணுங்க பொண்ணுங்க தான்.
நீங்க நீங்க தான், நாங்க நாங்க தான், நாங்க நாங்க தான், நீங்க நீங்க தான்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.